Hi all, welcome to Vicky Smash channel. Last வீடியோவில் நாட்டுக்கோழியும் காடையும் நம்ம மினிமல் ஸ்பேஸில் எப்படி இனிஷியேட் பண்ணி வளர்க்கலான்றதை பார்த்தோம். இப்போ இந்த ஜேர்னியில் நாட்டுக்கோழியும் காடையையும் டே ஓல்டாக வாங்கி வித்தவுட் எனி ஹெசிடேஷன் தைரியமாக நம்ம வளர்க்குறதுக்கான டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் ப்ரெசென்ட் பண்ணலான்னு இருக்கேன். Before that please subscribe, share and like. நாட்டுக்கோழியையும் காடையும் நம்ம எங்கே வாங்கலாம், ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான நாலேஜை ஃப்ரீயாக எங்கே கேதர் பண்ணிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு வீடியோடைய எண்டில் கொடுக்குறேன். சப்போஸ் அந்த லொக்கேஷன்லாம் உங்களுக்கு அக்சசிபிளாக இல்லை அப்படின்னா நத்திங் டு வரி, நம்ம ஜேர்னிலே தெரிஞ்சுக்கலாம். நான் first day old chicks near thirty numbers வாங்கினேன். Each one price forty rupees ஆகுது. நான் ப்ரூடர் செட்டப் முன்னாடியே அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தேன். ஏன்னா அது ஹீட் தேவைப்படும். ஒரே ஒரு சிக்ஸ்டி வாட்ஸ் பல்ப் மட்டும் நான் போட்டு வச்சிருந்தேன். ஏன்னா தாய் கோழியே வந்து குஞ்சு பொரிச்சுது அப்படின்னா இந்த ப்ராசஸ் தேவைப்படாது, எல்லாத்தையும் அதுவே பார்த்துக்கும். ஸோ நான் வந்து டே ஓல்டாக வாங்கினதுனால இந்த செட்டப் நமக்கு தேவைப்பட்டது. ஒரு ஒன் வீக் கிட்ட இந்த ஹீட் அதுக்கு தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ஒன் வீக் கழித்து நான் அடுத்த அனதர் ஒன் வீக்குக்கு இந்த மாதிரி ஷேட் நெட்டில் நான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதை வளர்க்க ஆரம்பித்தேன். ஏன் அப்படின்னா அது வந்து வெளியில் சன்லைட் படுற மாதிரியோ அதனுடைய நேச்சர் வந்து மண்ணை சீச்சி சீச்சி கொஞ்சம் ஃபுட்டை தேடி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அது ஆக்டிவாகவும் இருக்கும், கொஞ்சம் லெக்குக்கெலாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறமா ஷெட்டுக்குள்ளேயே விட்டுட்டு இருந்தேன். நியர் ஒன் மந்த்துக்கு ஆகும்போது வெளியில் ஃபீடை போட்டுட்டு கொஞ்சம் பாஸ்டர் முறையில் நான் விட்டேன், மேய்ஞ்சி அது சாப்பிட்ற மாதிரி. அது கொஞ்சம் பசி எடுக்கும்போது திருப்பி என்ன பண்ணுவேன், ஃபீடும் தண்ணியும் நான் ஷெட்டுக்குள்ளேயே வச்சிருவேன். ஸோ அதுக்குள்ளேயே வந்து சாப்பிடும்போது நான் டோரை லாக் பண்ணிட்டு வந்துடுவேன். ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஏன்னா குட்டியாக இருக்கும்போது பறவைகளோ இல்லை பூனை நாய்கிட்டேருந்து நம்ம பாதுகாக்கணும். எனக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் ஒருத்தர் இருக்கார், கீரி, அடிஷ்னலாக அவர் இருப்பார். அவர் வந்தார் அப்படின்னா மொத்தமாக காலி பண்ணிட்டு போயிடுவார். ஸோ இந்த மாதிரியான சேஃப்டிக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ரெகுலராக அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வெளியில் அதை மேய்ச்சல் முறையிலே வளர்த்துட்டு திருப்பி என்னுடைய மானிட்டர்லேயே திருப்பி கொண்டு வந்து ஷெட்லேயே விட்டுருவேன். அது வளர்கிற வரைக்கும் ஒரு டூ மந்த்ஸ் வரைக்கும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நான் எவ்ரி டைம் கோழிங்களுக்கு ஃபீட் கொடுக்கும்போது ஒரு அனானிமஸான விசில் சவுண்டை கொடுத்து தான் வைப்பேன். அதுக்கு அது பழகிடும். மேய்ச்சல் முறையில் வளர்க்குறேன் அப்படின்றதுனால இந்த விசில் சவுண்ட் கேட்டால் எங்கே இருந்தாலும் நம்மளை தேடி வந்துடும். ஸோ அதுக்கான ப்ரூஃப் வீடியோ பாருங்கள். அவெஞ்சர்ஸ் அசம்பிள், ஒரு ஜஸ்ட் விசில் சவுண்டு தான் கொடுத்தேன். ஸோ எங்கே இருக்கிறவரும் நம்மளை தேடி வந்துடுவாங்க. இது ஒரு ஃபீடுக்கான அலாம் மாதிரி அதுக்கு பழகிடும். ஸோ அது நம்ம எங்கே போனாலும் இந்த சவுண்டு கேட்டால் நம்மளை தேடி வந்துடும். அடுத்ததாக day old Japanese quails two hundred numbers வாங்கினேன். ஈச் ஒன் ப்ரைஸ் செவன் ருபீஸாக இருந்தது. இப்போ நைன் ருபீஸுக்கு ஹைக் ஆயிருக்கு. இனிஷியலாக நீங்கள் ப்ரூடிங் செட்டப் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் சிக்ஸ் பாயிண்ட் வந்து விடுங்க. ஏன்னா அப் டு டென் டேஸ் வரைக்கும் அதுக்கு ஹீட் தேவை. According to the climate minimum seven டேஸாக நம்ம ஹீட் கொடுக்கணும். ஒரு சிக்ஸ்டி வாட்ஸ் பல்ப் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்க்கு எனஃபாக இருக்கும். அந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி தான் ப்ரூடிங் செட்டப் இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும். பிளாட்ஃபார்மும் வந்து தரையாக இருக்கணும். க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட போட்டு வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பாக இருந்ததுன்னா கார்னர் இருக்காது. கார்னராக இருந்ததுன்னா அங்கே போய் செட்டில் ஆக ட்ரை பண்ணணும், ஒன்று மேலே ஒன்று உட்காந்து இறந்து போகும். ஸோ இது வந்து அவாய்ட் பண்ணலாம். அதே போல் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா தரையாக இருக்கணும். ஏன்னா அதுக்கு ஒன் வீக் வரைக்குமே அது கால் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. அந்த மாதிரி ஸ்டேபிள் ஆகிற வரைக்கும் அப் டு ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பிளாட்ஃபார்மை ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேஜில் வளர்த்தாலுமே இந்த மாதிரி பிளாட்ஃபார்மை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ட்ராங்காக கார்னர்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கார்னர் வந்து ரெக்டாங்குலராக ஸ்கொயர்டாக இருந்ததுன்னா கேஜில் நீங்கள் அந்த டெம்பரவரியாக ஒரு கர்வ்டு ஷேப்பில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ அப்போ நம்ம மார்டாலிட்டி கம்மி பண்ணலாம். மார்டாலிட்டி எவ்வளவு ட்ரை பண்ணாலுமே நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சிலதெல்லாம் இறந்து போக செய்யும். நாம ஒரு ஹண்ட்ரட் சிக்ஸ் வாங்குறோம் ஃபார் அன் எக்ஸாம்பிள் அப்படின்னா நம்ம ஹண்ட்ரட் சிக்ஸை சிலதெல்லாம் இறந்து போக தான் செய்யும். அதிலையும் நம்ம சில பிளான் பண்ணலாம். அதை ரெண்டாக பிரித்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தனித்தனியாக ப்ரூடிங் செட்டை போட்டு வச்சிங்க அப்படின்னா நமக்கு இறந்து போகிற கவுண்ட் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் நமக்கு லாஸும் பெருசாக இருக்காது. சப்போஸ் நமக்கு பவர் கட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சட்டி பானையில் ஓட்டை போட்டு அடுப்பு கறியை போட்டு அதில் கொளுத்தி விட்டீங்க அப்படின்னா அந்த ஹீட்லேயே இருந்துக்கும். பட் நைட் டைமில் வெறும் ஹீட் மட்டும்தான் இருக்கும், வெளிச்சம் இருக்காது. அதனால் அதை ஃபீடோ இல்லை தண்ணியோ குடிக்க முடியாது. அதால் நீங்கள் ஆன்லைனில் என்ன பண்ணலாம்னா கேஸ் ப்ரூடர்னு விற்கிறாங்க. நார்மல் கேஸ் கனெக்ட் பண்ணி அதில் செட்டப் போட்டு வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ப்ரூடர் வாங்கினாலுமே டூ தௌசண்ட் சம்திங் வருது. ஸோ நிறைய சிக்ஸுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம், வெளிச்சமாகவும் இருக்கும், இது பர்பஸாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இருபத்தெட்டு நாட்களில் காடைகள் சரியான எடையில வளர்ந்துரும். நீங்கள் கறிக்கு சேல் பண்ணிக்கலாம். ஒரு சதுரத்துக்கு வளர்ந்த காடைகளாக இருந்தால் நான்கு வளர்க்க முடியும். ஸோ இப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணி எவ்வளவு காடைகள் உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி வளர்க்கணும்னு பிளான் பண்ணிக்கோங்க. Then finally Krishi Vigyan Kendra, கேவிகேன்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க, அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன். இது கவர்மெண்ட், இது மேஜர் டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. நான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன், பொத்தேரி லொகேஷனில் இருக்குது. இங்கே பவுல்ட்ரி ரெலவெண்ட்டான ட்ரைனிங், நவீன முறையில் விவசாயம், காளான் மீன் வளர்ப்பு, இந்த மாதிரி நிறைய ட்ரைனிங் ஃப்ரீயாக சொல்லித் தராங்க. சில ட்ரைனிங்க்கு மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணிட்டு நம்ம சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம சர்டிஃபிகேட் வச்சு ஃபியூச்சரில் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லையா நம்ம ஃபார்ம் டெவலப்மெண்ட்டுக்கு லோன் கூட நம்ம அப்ளை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் விதைகள்லாம் நமக்கு அங்கே கிடைக்குது. தீவனம்லாம் நமக்கு அங்கேயே ஆலைகள் இருக்குது. அங்கேயே ப்ராப்பர் ரேஷியோவில் நல்ல சத்தான தீவனம் கிடைக்குது. இது ப்ரொமோஷனுக்காக சொல்ல, விலையும் கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் அதனுடைய ரிசல்ட் வந்து நல்லாவும் இருக்குது. ஏன்னா நான் அங்கே தான் நான் வந்து ஃபீடும் வாங்குறேன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாட்டுக்கோழி, காடைகள், ஆடுகள்லாம் கூட அங்கே இருக்குது. ஸோ நான் வந்து என்னுடைய பண்ணைக்கு இப்போ ரெகுலராக நான் கோழிகளாக இருந்தாலும் சரி, இல்லை காடைகளாக இருந்தாலும் சரி, நான் அங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் அங்கே ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக எனக்கு இன்னும் நியர்பைலேயே ப்ராப்பராக ட்ரைனிங் அண்ட் கன்சல்டேஷன் கிடைக்குமான்னு செக் பண்ணேன். கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், இங்கே இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அங்கேயே ட்ரைனிங்ஸும் நடக்குது. நீங்கள் உங்கள் நியர்பையில் இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம லொக்காலிட்டியில் வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஆடு மாடு கோழிகள்லாம் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு மெடிசன்ஸ் ஃபாலோ அப்புக்கு கைட் பண்ணுவாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலே போனால் மெடிசன்ஸ்லாம் ஃப்ரீ தான். அவைலபிளாக இல்லாத மெடிசன்ஸ்லாம் கூட அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ப்ரைவேட்டாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய ஃபார்மாக வச்சிருக்கீங்க அப்படின்னா டாக்டரை கூட நீங்கள் விசிட் பண்ண வைக்கலாம் உங்கள் ஃபார்முக்கு. அவங்க மானிட்டர் பண்ணி அதுக்கு தேவையான மெடிசன்ஸ்லாம் அவங்க கொடுப்பாங்க, அதுக்கு சார்ஜ் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லாம் கூட அவங்க மூலயமா தான் நமக்கு கிடைக்கும். என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் கோழிகளுக்கும் காடைகளுக்கும் ஃபீட் எப்படி மேனேஜ் பண்ணலாம், மெடிசன்ஸ்லாம் எந்த மாதிரி கொடுக்கணும், இதெல்லாம் எந்த அளவுக்கு எக்கனாமிக்கலாக பண்ண முடியும், ப்ராஃபிட் அண்ட் லாஸை பற்றி நான் கிளியராக சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.